ஏதேன் தோட்டத்திலே கர்த்தர் ஆதாமை உண்டாக்கின பின்பு அவன் உண்ண வேண்டிய விதத்தை குறித்து அவர் ஒரு கட்டளையை கொடுத்தார். நீ சகல மரத்தின் கனிகளையும் புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவிலே இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை, மரத்தின் கனியை நீ புசிக்கலாகாது என்று சொன்னார். அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று ஒரு நிபந்தனையை கட்டளையிட்டார். நிபந்தனையை பெற்றுக்கொண்டவன் ஏவாளுக்கு அதை அறிவித்திருக்கக்கூடும். சர்ப்பம் வஞ்சித்த பொழுது ஏவாள் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டாள். தன் கணவனுக்கும் கொடுத்தாள், அவனும் சாப்பிட்டான். இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் இருவரும் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அவர்கள் இலைகளை தைத்து ஆடைகளாக அணிந்து கொண்டு பகலின் குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் தங்களை மரங்களுக்கு பின்பாக ஒளித்து கொண்டார்கள். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று கர்த்தருடைய சத்தத்திற்கு அவன் சொன்னான். நான் நிர்வாணியாய் இருப்பதால் ஒளித்து கொண்டேன் என்றான். உனக்கு நிர்வாணி என்று உன்னை அறிவித்தவன் யார் என்று தேவன் கேட்டார். அதற்கு அவன், எங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டபடியினாலே அந்த பழங்களை நான் நாங்கள் புசித்தபடினாலே நாங்கள் நிர்வாணி என்று அறிந்து கொண்டோம் என்று சொன்னான். வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும், இரண்டையும் தேவன் அழிய பண்ணுவார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. புசிக்கத்தக்கவைகள் புசிக்கத்தகாதவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ போஜன பிரியனாயிருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை என்று ஞானி நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். இங்கு காரியம் என்ன? நம்முடைய தேவன் நம்முடைய வயிறு என்று ஆனா ஆனால் நாம் போஜனத்தில் அதிக அக்கறை கொள்வோம், அதற்காக நாம் பிரயாசப்படுவோம். ஒரு சான் வயிற்றுக்காகத்தானே என்று சொல்லி ஜனங்கள் பேசுவார்கள். இன்றைக்கு நம்முடைய தேவன் நம்முடைய வயிறு அல்ல. நம்முடைய தேவன் தேவனாகிய கர்த்தர், வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர். நமக்காக பூமியில் மனிதனாக பிறந்து சிலுவை சுமந்து ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து பரமேறி பிதாவின் வலது பாரிசத்தில் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவர். அவர் நம்மை மீட்கும்படியாக வந்தபடியினாலே இழந்து போன அந்த ரட்சிப்பை நமக்கு தரும்படியாக, அவருடைய சாயலை நாம் திரும்பவும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் நமக்காக இந்த பூமியிலே அவர் பலியானார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்படுகிறோம், கழுவப்படுகிறோம். நம்முடைய நிர்வாணத்தை மறைக்கும்படியாக அவர் நீதியின் சால்வையை நமக்கு போர்த்துகிறார். நீதியின் வஸ்திரத்தை நம்மேல் விரிக்கிறார். நம்முடைய நிர்வாணம் மறைக்கப்படுகிறது, நம்முடைய பாவம் மறைக்கப்படுகிறது. நாம் ஜீவ அப்பத்தை புசிக்கும்படியாக திருவிருந்திலே பங்கு பெறுகிறோம். அற்புதமான கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் அசட்டி பண்ணிவிடக்கூடாது. ஆகையால் ஜீவாகிய கிறிஸ்து இயேசுவை நாம் வேத வசனங்களின் வாயிலாக புசிப்போம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.